மீது நான் நிறைவு செய்து விட்டேன். இது மிகப்பெரிய ரஹமத்து. இது அல்லாஹ் வழிகாட்டுதலை பூர்ணமாக்கிட்டான். இன்னும் உங்களுக்காக உங்கள் இஸ்லாத்தை உங்களுடைய தீன் வாழ்க்கை நெறியாக ஏற்றுக்கொண்டு விட்டேன். நான் வந்து இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியை நான் அக்செப்ட் பண்ணிட்டேன், இதோட முடிஞ்சதுங்கிறோம். அப்போ இந்த இடத்துல முக்கியமாக ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, தீன் கம்ப்ளீட் ஆயிடுச்சா? ஆமாம் ஆயிடுச்சு. ஆனால் தீன் கம்ப்ளீட் இன்னும் ஆயிட்டு இருக்கா? தீனுடைய தொடர்ச்சி இன்னும் படிப்படியாக வளர்ந்துட்டு இருக்கா? ஆமாம். ஒரு சில துறைகள் பூர்ணமாயிருச்சு. குடும்பத்துறைகள், ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் ஹயாமத் வரைக்கும் அவ்வளோதான். ரசூல்லாலேருந்து மறுமை நாள் வரைக்கும் ஃபேமிலி வந்து அப்படி தான். ஃபேமிலினா ஒரு அம்மா, ஒரு அப்பா, ஒரு அது குழந்தைன்னா குழந்தை தான், அவனுடைய ரோல் மாறாது. அதே மாதிரி இபாதத், அதாவது வணக்க வழிபாடுகள். சுபுனா சுபு தான். அந்த சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி வருதுல்ல, அதுதான் சுபு எல்லா ஊருக்கும். சரியா? எங்கள் ஊரில் வந்து சுபுங்கிறது 8, 8:15 வர, சூரியனுக்கு அப்புறம் வரும்லாம் கிடையாது. சூரியன் முன்னாடி வர்றது தான் சுபு. அதுதான் 2 ரக்காத்து. புரியுதா? மகரிப்னா சூரியன் மறையும் போது. அப்போது இதில் ஃபிக்ஸடு. ரமலான்னா ரமலான் தான், நோம்புனா நோம்பு தான், ஹஜ்ஜுனா அதே காபத்துல்லா தான். புரியுதா? இதில் எதுவுமே சேஞ்ச் வராது. ஆனால் மனிதனுடைய அந்த சோஷியல் ஸ்ட்ரக்சர் இருக்கு பாரு, இது வந்து எக்ஸ்பெண்ட் ஆகிட்டே போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் என்ன இல்லை, இது மாதிரியான நேஷன் ஸ்டேட்டு கிடையாது, நாடுகள் அப்படிங்கிற ஒன்று கிடையாது, இவ்வளோ பெரிய தகவல் தொடர்பு கிடையாது. அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களையும் பார்க்குறோம். கரண்ட் இருக்குது, பெட்ரோல் இருக்குது, ட்ரெயின் இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் சட்டம் போடுறோம்ல, ட்ரெயினுக்கு சட்டம் போடுறோம், இதுக்கு சட்டம் போடுறோம், டேக்ஸிங் சிஸ்டம் போடுறோம். புரியுதா? அப்போ இந்த டிபார்ட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே போகுது. இதுக்கு அல்லாட்டிருந்து வழிகாட்டுதல் வந்துருச்சா, இல்லை இனிமேல் வரணுமா, இதை எப்படி செய்யணும்? இதுக்கு தான் குரான் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த விஷயங்கள் எல்லா காலத்துக்கும் காமனோ அந்த விஷயங்கள் எல்லாம் பூர்த்தி ஆக்கிட்டான். எது? குடும்பம், தனிநபர் ஒழுக்கம், பொய் பேசுறது அன்னிக்கும் ஹராமு இன்னிக்கும் ஹராமு. புரியுதா? இதில் எதுவும் நம்ம ஆட் பண்ண வேண்டியதெல்லாம் கிடையாது. அது மாதிரி தனிநபர் ஒழுக்க நெறிகள், குடும்ப அமைப்புகள், அதே மாதிரி அல்லாஹ் சார்ந்த வணக்க வழிபாடுகள், இது எல்லாம் இந்த 3 துறைகள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. புரியுதா? இன்னொன்று நாலாவது எடுத்தீங்கன்னா சமூகம், சமூக கட்டமைப்பு, சோசியல் ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கணும், அதுவும் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. இப்போது கம்ப்ளீட் ஆகாதது எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல், பொருளாதாரம், இது ரெண்டும் வளர்ந்துட்டே போகும். உதாரணத்துக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ரசூல்லாவை தலைவராக யார் தேர்ந்தெடுத்தா? அல்லாஹ். இப்போ ரசூல்லா போயிட்டாங்க, அடுத்த தலைவர் யார் தேர்வு பண்ணுவோம்? இந்த கணக்குப்படி அல்லாஹ் தான் தேர்வு பண்ணணும். அதானே கரெக்டு. போன தலைவர் யார் செலக்ட் பண்ணாங்க? அல்லாஹ் செலக்ட் பண்ணான். அடுத்த தலைவர் அல்லாஹ் தான் செலக்ட் பண்ணுவான். இப்போ பண்ணல, சரி, what is next? அப்போ யார் லீட் தலைவர், யார் தலைமை தாங்கணும் மனித கூட்டத்துக்கு? அப்போ நம்மளே யார் சிறந்தவரோ அவர் தலைமை தாங்கணும். அப்போ உங்களில் சிறந்தவர் யார்? தெரியாது. ரசூலா அப்படியே அம்போன்னு விட்டுட்டு போனாங்க. எழுதி தரேன்னாங்க, அப்புறம் அல்லாஹ் அதுக்கு பின்னாடி வேணான்னா அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்ட்டு. அப்போது உங்களில் சிறந்தவர் யார்? ரசூலா ஹிண்ட் கொடுத்துட்டு போனாங்க. யார்? தக்வாவில் யார் சிறந்தவர்னு. அதை ரசூலா சொல்லிட்டு போயிட்டாங்க. இது அதாவது 3 டாட் வச்சுட்டாங்க.
உங்களுடைய, அதாவது உங்களில் சிறந்தவர் தக்வாவில் சிறந்தவர், புரியுதா? அபூபக்கருக்கு தக்வா இருக்குது, உங்களுக்கு தலைமை தாங்குறவர் உங்களில் சிறந்தவராக இருக்கணும், அவ்வளோதான். இது மூணையும் கனெக்ட் பண்ணி அப்போ தக்வாவில் சிறந்தவர்னு அபூபக்கர் நம்ம சர்டிஃபிகேட் ரசூலா கொடுத்தாங்க. அந்த 10 சொர்க்கவாசிகளுக்கு ரசூலா கொடுத்தாங்க. சரி, இந்த 10 பேர் போயிட்டாங்க. இப்போ எல்லாரும் கிளைம் பண்ணுறாங்க எங்களுக்கு அதே அளவு தக்குவா இருக்குது, எனக்கும் 150 கிராம் தக்குவா இருக்குது, இவருக்கும் 150 கிராம் தக்குவா இருக்குங்கிறேன். இப்போ தக்குவா மிஷின் எங்கே விற்கிது? இப்போ என்னங்கிறான், இப்போ மோடியும் வந்து கேட்குறாரு, என்கிட்ட ஆட்சி கொடுங்க, நான் உங்களுக்கு வந்து 15 லட்ச ரூபா தரேன், பெட்ரோல் வந்து பாருங்கள் இவர் வந்து இவ்வளோ ரேட் ஏற்றிட்டார், 45 ரூபா ஆக்கிட்டார், நான் வந்து கம்மியாக்குறேன்னாரு. இவரும் கேட்டார், மன்மோகன் சிங்கும் கேட்டார். மக்கள் வந்து இவரை வந்து நேர்மையாளராக உண்மையாளராக நம்பி கொடுத்தாங்க, சரியா? அது மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துலையும், புரியுதா நான் சொல்கிறது? இப்போது கொடுத்ததுக்கு அப்புறம் தான் தெரியும் இவர் என்ன பண்ணுறாருன்ட்டு. ஆனால் அந்த லீடர்ஷிப் பொறுத்த வரைக்கும், ரசூலுல்லாவும் சஹாபாக்களுடைய லீடர்ஷிப் பொறுத்த வரைக்கும் முன்னாடியே தெரியும் அவங்க நல்லவங்கன்ட்டு. மற்றவங்களை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சமம். இப்போ இன்றைக்கி வந்து துறைகள் மாறிடுச்சு. இப்போ அன்றைக்கி வந்து அவங்களுடைய தலைவர்களை வந்து அவங்களுடைய பேச்சுக்கு கட்டுப்பட்டு இருந்தாங்க. குலத்தலைவர்னா யார்? பிறவி அடிப்படையில் அந்த குலத்தில் பிறந்த ஒருத்தர், புரியுதா? இன்னைக்கு பிறவி தலைமையை யாராவது இன்னைக்கு ஒத்துக்கிறாங்களா? எந்த குலமாவது இந்த குலத்துடைய தலைவருடைய பேச்சை நாங்கள் என்ன குலம் கோத்திரம்னே தெரியாது, குலமாவது மண்ணங்கட்டியாவது எல்லாம் ஓரம் பேர். யாருக்கு டேலண்ட் இருக்கும் எலெக்ஷன் வைப்பான். ஒரு ஜாதி கட்சிக்குள்ளே கூட என்ன பண்ணுவாங்க, அந்த ஜாதி கட்சிக்குள்ளே உள்ள இந்த சங்கத்துக்கு யார் தலைவர் வர்றதுன்னு எலெக்ஷன் வைக்கிறான். யாரும் வந்து தன்னை விட மேலானவன்னு ஒருத்தரை போட்டி இல்லாமல் ஒத்துக்கிறது கிடையாது. மோதி பார்த்துட்டு ப்ரூவ் பண்ணி போ அப்படிங்கிறாங்க. அப்போ இது மனித குலம் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்ச ஒரு சிஸ்டம். அப்போது இதுக்கெல்லாம் வந்து இஸ்லாம் என்ன தெரியுமா சொல்லுது, ஒரு வழிகாட்டுதல் மட்டும் காமிக்குது, புரியுதா? அதாவது சில துறைகளுக்கு கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அது ஓப்பனே பண்ணக்கூடாது சாப்டர். ஆனால் கூத்து என்னன்னா அதில் தான் நம்ம இன்றைக்கி ஓப்பன் பண்ணிருக்கோம். இபாதத்தில் தான் இன்றைக்கி நம்ம ஃபித்னா பண்ணிருக்கோம். தொழுகை அந்த காலத்து பிரச்சனை, இன்றைக்கி இந்த காலத்து பிரச்சனையா? தராவி 8 20தாங்கிறது அதெல்லாம் முடிஞ்சு போன மேட்ரு. அது வந்து வருஷா வருஷம் டிபேட் ஆகுறாங்களா இல்லையா? வருஷா வருஷம் நெஞ்சு கட்டுறது விரலாட்டுறது டிபேட் ஆகுறாங்களா இல்லையா? தொழுகை முடிஞ்சு போன மேட்ரு அதை விட்டுட்டு எது டிஸ்கஸ் செய்ய பண்ணுமோ அந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் தூக்கி போட்டு எது தேவையில்லாத டிஸ்கஸ் பண்ண தேவையில்லாத சப்ஜெக்ட்ஸோ அதை வந்து என்ன பண்ணுறாங்க இவங்க இது பண்ணுறாங்க. இப்போ புதுசாக எத்தனை டிபார்ட்மெண்ட் வந்தாலும் இப்போ குரான் வந்து என்ன தெரியுமா சொல்லும், பிரின்சிபல்ஸ் கொடுத்துரும். அது என்ன கொடுத்துரும், கோட்பாடுமாங்க. இந்த கொள்கை கோட்பாடுன்னு சொல்லிடலாம் தெரியுமா? இன்றைக்கி இருக்கிற நம்ம ஜோம்பிஸ்க்கெல்லாம் கொள்கைன்னா என்னடா, கோட்பாடுன்னு என்னடா? கொள்கைனா யாருக்கும் தெரியாது. இஸ்லாத்துடைய கொள்கை என்ன அப்படின்னா யாருக்கும் தெரியாது. இஸ்லாத்துடைய கோட்பாடு என்ன அப்படின்னு கேட்டாலும் யாருக்கும் தெரியாது. அப்போ வந்து பிரின்சிபல்ஸ் வந்து இஸ்லாம் வந்து கொடுத்துரும். அதுக்குள்ளே இருந்துட்டு நீ சட்டம் ஏற்றுக்கோ. ஏன் இது அல்லாஹ் கொடுக்குறான் அப்படின்னா, ஆதம அல்லாஹ் படைச்சதை திறமையோடு தான் படைச்சிருக்கான். அவன் சொந்த அறிவை வந்து அதை வச்சு இந்த பூமியை நிர்வாகம் பண்ண முடியும். பண்ணுறாங்களா இல்லையா? நீ வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆச்சு. கிராஷ் ஆனது பார்க்கக்கூடாது. அந்த ஏர் டிராஃபிக் கண்ட்ரோல் எப்படி பண்ணுறாங்கன்னு போய் உட்காந்து பாரு. ஒரு நாளைக்கு அந்த ரூமில் உட்காந்து பைத்தியம் முடிச்சிடும். ஆயிரக்கணக்கான ஃப்ளைட்டு அந்த ஏர்போர்ட்டில் வந்து லேண்ட் ஆகும்.
10 நிமிஷம், 1 நிமிஷம் 2 நிமிஷம். இந்த டெல்லி ஏர்போர்ட்லாம் போனோம்னா நம்ம வருவோம், இப்படி டேக் ஆஃப் எடுப்போம், பின்னாடி அவன் ரெடியாக நின்றுருப்பான். ஒருத்தன் இறங்குவான், டைமெல்லாம் கிடையாது, ஒரு நிமிஷம் கேப் தான் கிடைக்கும். மாற்றி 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 போயிட்டு இருப்பாங்க. ஒன்னோட ஒன்று மோதிக்காமல் நிர்வாகம் எவ்வளோ சூப்பராக பண்ணுறாங்க. ஸோ எதுக்குன்னா அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், மனிதனுக்கு டேலண்ட் இருக்குது, இவனுக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. புரியுதா? ஒரு கட்டம் வரைக்கும் தான் அல்லாஹ் வந்து என்ன பண்ணுறான், நானும் கொஞ்சம் கூட ட்ராவல் பண்ணுறேன். ரசூல்லா வரைக்கும் வந்து மனிதனுடைய அறிவு என்ன ஆயிடுச்சு, டெவலப் ஆகி டெவலப் ஆகி அண்டர்ஸ்டாண்டிங் லெவல் பெருசாக ஆயிடுச்சு. இனி நான் உங்களுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு நீங்கள் இல்லை. அதுவும் இல்லாமல் ரசூல்லா வந்து உங்களுக்கு வாழ்ந்து காமிச்சிட்டாங்க. ஸோ இனி இந்த பவுண்டரியில் இருந்துட்டு நீங்களே பண்ணுங்க. இப்போ சில பிரின்சிபல் கொடுத்துருக்கான். உதாரணத்துக்கு ஒரு பிரின்சிபல் எது, அரசியல் விஷயத்தில் என்ன பண்ணணும்? அல்லாஹ் என்ன சொல்கிறான், பதவி ஆலோசனை அடிப்படையில் தேர்வு செய்யணும். தலைவரை எப்படி தேர்வு செய்யணும்? ஆலோசனையின் அடிப்படையில் தேர்வு செய்யணும். அப்போ யார்கிட்ட ஆலோசனை கேட்கணும்? மக்கள் எல்லார்ட்டையும். இப்போ நீங்கள் என்ன சொல்கிறான், எல்லார்ட்டையும் கேட்கணுங்கிறான். அதுதான் ஜனநாயகம். நானும் சொல்லணும் எனக்கு இவன் தலைவன்ட்டு. நான் ஒத்துக்கிட்ட ஒரு ஆள் டேக்ஸ் போட்டால் தான் அந்த டேக்ஸ் இவன் கட்டுவான். வெள்ளைக்காரன் டேக்ஸ் போடும்போது எதுத்தானா, கட்ட முடியாது, நாங்கள் பண்ண மாட்டோம், வெள்ளையனே வெளியேறுன்னா. இன்றைக்கி வந்து இவங்க எவ்வளோ டேக்ஸ் ஏற்றுனாலும் இன்னைக்கு கட்டுறோமா, வெளியேறுங்கிற அந்த வார்த்தை சொல்ல மாட்டோம். புரியுதா? டேக்ஸை குறைன்னு தான் பேசுவோம். ஆனால் வெள்ளைக்காரன் டேக்ஸை குறைன்னு பேசலை, நீயே போ அப்படின்னும். ஏன்னா அவன் தலையில் ஏறி உக்காந்தவன். இது நம்மளா ஏற்றி உட்கார வச்சது. நம்மளா ஏற்றி உட்கார வச்ச ஆளை வந்து நம்ம வந்து விரட்ட முடியாது. நீ தானே உட்கார வச்ச, புரியுதா? உன் ஒப்புதலோட தானே உட்கார வச்ச. அதனால் அப்போ ரெண்டுக்கு டிஃப்ரெண்ட் புரியுதா? ஆனால் பிடிக்கல செயல், ஆனால் சகிச்சுக்கிறோம், ஆனால் அங்கே தூக்கி போட்டுறோம். அப்போது அல்லாஹ் இங்கே என்ன பண்ணுறான், பிரின்சிபல் கொடுத்துட்டான். ஆட்சியாளர் தேர்வு மக்களின் ஆலோசனை அடிப்படையில் இருக்க வேண்டும். இது முதல் முதல்ல உலகத்துக்கு லான்ச் பண்ணது ரசூல்லா தான். அபூபக்கர்லினுடைய தேர்வு, உமர்லினுடைய தேர்வு, 4 ஹலீஃபாக்களுடைய தேர்வு, 5வது ஹலீஃபா வரைக்கும் ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு வரைக்கும் இப்படி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மாற்றப்படுது. அதனால் அதோடைய விளைவு தான் இன்றைக்கி நம்ம அசிங்கப்பட்டு இன்னைக்கு உலகத்தில் நாறி போயிட்டுருக்குறோம். அதே மாதிரி பொருளாதாரம், பெட்ரோல் வந்துருச்சு, எண்ணெய் வளம் வந்துருச்சு, கனிம வளம் வந்துருச்சு. இதை பற்றி குரானில் இல்லை, ஹதீஸ்லையும் இல்லை. பெட்ரோலை எப்படி பங்கிடணும்னு ஹதீஸில் இல்லை. ஆனால் ஒரே ஒரு வார்த்தை மட்டும் குரானில் இருக்குது. என்ன தெரியுமா? ஏழை ஏழையிட்டே இருக்கக்கூடாது, பணக்காரன் பணக்காரனாயிட்டே இருக்கக்கூடாது. இது நடக்குதான்னு பார்த்துங்கன்ட்டான். ஒரே விஷயம், சிம்பிளாக மேட்ரு முடிச்சிட்டான் பரவாயில்ல. அதுதான் மௌலானா மோடி சொல்லுவார், இன்றைக்கி பொருளாதாரத்தை பற்றி நாம் யார்ட்டையா போய் பேசுனா இந்த பொருளாதார நிபுணர்னு ஒருத்தன் வருவான். அவன் பார்த்தீங்கன்னா டப்பு டப்பு டப்புன்னு ஒரு 4-5 பவர் பாயிண்ட்டை போட்டு அப்படி அவன் போடுவான் பாரு, கட்டம் கட்டமாக கட்டம் கட்டமாக, நம்பர் நம்பரா நம்பர் நம்பரா போட்டு இதும்பா ஜிடிபி குரோத்தும்பா அதும்பா, இது வந்து இப்படி பார்க்கணுங்க, பெர் கேபிட்டா இன்கம்ங்கிறது இதுங்க, அது இதுங்க, என்ன ஃப்ளக்சுவேஷனுங்க, மணி இதுங்க, அது இதுங்க, இது வந்து இப்படி மார்க்கெட் இப்படி ஆச்சுங்க இப்படி ஆச்சுங்க, ஒன்றும் புரியாது. கடைசியாக கூட்டி கழிச்சு பார்த்தா போன 10 வருஷத்துக்கு முன்னாடி நான் எப்படி இருந்தேன்? 10 வருஷத்துக்கு முன்னாடி என் வீட்டில் ஒரு 5 பவுன் நகை இருந்துச்சு. இன்றைக்கி 10 வருஷம் அப்புறம் இப்போ என்னாச்சு? அந்த நகை விற்றுட்டேன், ரோட்டில் நிற்கிறேன், வாடகை வீட்டில் தான் இருக்கேன், ஒன்றும் டெவலப்மெண்ட் ஆகலை, அதே வேலை தான் செஞ்சுட்டு இருக்கிறேன், ஓடிட்டு இருக்கிறேன், இன்னும் அதை விட ஜாஸ்தியாக ஓடிட்டு இருக்கிறேன். அப்போ அப்புறம் என்ன சொல்கிறாங்க? நீ வளர்ந்துட்டேங்கிறாங்க நம்மளை. நம்ம இவனு என்னங்கிறான், வளர்ந்த மாதிரி தான் தெரியுது, ஆனால் காணோமே அப்படிங்கிறான். எதுவும் வளரல. ஆனால் அல்லாஹ் சொல்கிற சிம்பிளான வளர்ச்சி எப்படி தெரியுமா? இப்படி இருக்கணும் க்ரோத்து. ஏழை ஏழை ஆகிட்டே போகக்கூடாது, பணக்காரன் பணக்காரன் ஆகிட்டே போகக்கூடாது. உங்களில் செல்வந்தர்களிடம் மட்டும் செல்வம் சுழன்று கொண்டிருக்க கூடாது. செல்வம் வந்து மணி வந்து சுற்றிட்டே இருக்கணும்னு சொல்லுவோம். பணப்புழக்கம்னு சொல்லுவோம் தெரியுமா? மார்க்கெட்டில் பணப்புழக்கமே இல்லை, பிளாக் பண்ணக்கூடாது. அதனால தான் ஜக்காத்து கொடுக்க சொல்கிறேன். நல்லா ஃபண்டை நிறுத்துறியா, ஜுவல்லாக கன்வெர்ட் பண்ணுறியா, சேர்த்தி வைக்கிறியா, ஏன் சர்க்குலேட் பண்ணி நீ எவ்வளோ சர்க்குலேட் பண்ணுறியோ அவ்வளோ அது திரும்பி வந்துடும். இந்த சேர்த்தி சேர்த்தி வைக்கிறது, கணக்கு போட்டு ஃப்யூச்சர் அப்படி மதிப்பு போடுறது, இந்த எண்ணி எண்ணி செலவு பண்ணினா அதெல்லாம் வந்து அதில் பர்க்கத் செய்ய மாட்டான். ஸோ ஒன்றும் இல்லை. உதாரணத்துக்கு நிறைய இப்போ சமீபத்தில் பார்க்கலாம், இந்த துருவ உராத்தி ஒரு வீடியோ கூட போட்டிருக்காரு, இந்திய பொருளாதாரம் என்னாச்சு அப்படின்ட்டு. இந்த PR சுந்தருங்கிறவர் கூட யூடியூப்பில் ஒரு வீடியோ போட்டிருக்காரு, மிடில் கிளாஸ் எப்படி நிலமையில இருக்காங்க அப்படின்ட்டு, டேக்ஸ் யார் கட்டுறாங்க இன்றைக்கி அப்படின்ட்டு. ஒட்டு மொத்தமாக இப்போ உதாரணத்துக்கு ஒரு ஹெலிகாப்டர் வாங்கினேன்னா 5% டேக்ஸ், ஒரு TS50 வாங்கினா 28% டேக்ஸ். இது வாங்குறவன் பணக்காரனா, அது வாங்குறவன் பணக்காரனா? வைரத்துக்கு கம்மி டேக்ஸ், தங்கத்துக்கு அதிகம் டேக்ஸ், புரியுதா? மருந்துக்கு டேக்ஸ், ஒரு இன்ஜெக்ஷன் வாங்குறாங்க சுகர் பேஷண்ட்டு, அதுக்கு டேக்ஸ், ஏகப்பட்ட டேக்ஸு, புரியுதா? அப்படி பார்க்கும்போது ஒரு நாட்டில் ஏழைகள் தான், இந்த நாட்டில் ஏழைகள் தான் அதிகமாக வரி கட்டுறாங்க. ஹையஸ்ட் டேக்ஸ் பேயர்ஸ் யார்? அம்பானி, அதாவது ரிலையன்ஸ் கம்பெனி ஒரு குறிப்பிட்ட ஒரு 30 வருஷம் பீரியடை காட்டுறாங்க, ஒரு ரூபா கூட இன்கம் டேக்ஸ் கட்டல. எவ்வளோ? 30 வருஷத்துக்கு. ஏன்னா அவ்வளோ சலுகைகள், அவ்வளோ சலுகை கொடுத்தா நாய் கூட வளரும். இதில் என்ன போய் அவர் உழைப்பில் என்னத்தை போய் வளர்ந்தார்? அது எங்கே? அது ஏழைகளுக்கு கொடுங்க, உழைப்பில் ஏன் வளர மாட்டார்? 30 வருஷத்துக்கு நீ ஒன்றுமே பண்ணாதான்னு ஒருத்தனுக்கு கடை வச்சு கொடுங்க. நீ 30 வருஷத்துக்கு வாடகை தராதப்பா, எனக்கும் லாபத்தில் பங்கு தராதப்பா, எப்படி நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோப்பா, எவ்வளோ வேணாலும் சரக்கு எடுத்துக்கோப்பா, எப்படி வருஷா வருஷம் பட்ஜெட்லேருந்து உனக்கு எவ்வளோ சரக்கு வேணாலும் எடுத்துக்கோப்பா, லாஸ் ஆகிறது, எலி கடிக்கிறது, என்ன நனைஞ்சு போனது, எல்லாத்துக்கும் நான் நஷ்டத்துக்கு பொறுப்பெடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏழையை வளர்த்து விடுங்க. 30 வருஷம் கழிச்சு அவன் எப்படி இருப்பான்? டிமார்ட் ஒன்று ஓப்பன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருப்பான். அண்ணாச்சி வாங்க அப்படி சரவணா ஸ்டோர் மாதிரி அப்படி ஆயிடுவாங்க. அப்போது இது தான் ரசூலா பண்ணாங்க. ரசூலா என்ன பண்ணாங்க? இதை பேலன்ஸ் பண்ணாங்க. ரசூலா காலத்தில் 10 வருஷத்தில் என்னாச்சு? அந்த ஏற்றத்தாழ்வு இருந்துச்சுல, அப்படியே டவுன் ஆயிடுச்சு. அதுக்குன்னு பணக்காரங்க டோட்டலாக பாப்பர் ஆகலை. ஆனால் பணக்காரங்களுடைய வளர்ச்சி ஒரு கட்டுக்குள் வைக்கப்படணும், ஏழைகள் அதுக்கு மேலே சுமையேற்றப்படக்கூடாது. இன்றைக்கி வந்து ஏழை போய் ஒரு பெட்ரோல் போய் போடுறான் அப்படின்னா அவனுக்கும் 60% டேக்ஸு. ஒரு பணக்காரன் போய் BMWல போடுறான்னா அவனுக்கும் 60% டேக்ஸு. கேட்டால் இதுக்கு பேர் நீதி.
இது நீதியா இது? எப்படி இப்போ நீங்கள் எப்படின்னா ஒரு எல்கேஜி குழந்தை கூப்பிட்டு வந்து நீட் எக்ஸாம் கொடுத்து எழுது, நாங்கள் எல்லாரையும் சமமாக தாங்க பார்ப்போம். எப்படி? இவனும் மனுஷன் அவனும் மனுஷங்க, ஹுசேனுக்கும் அதே பேப்பருங்க, இவனுக்கும் அதே பேப்பருங்க. ஏன் அப்படின்னா நாங்கள் வந்து அப்படி பார்க்குறோம். இது வந்து ஆக்சுவலாக இது ஏமாத்துறாங்க, சமமாக வைக்கிறாங்க. அதான் சொல்கிறாங்க. இப்போ ஏன் நீட்டுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க? கிராமத்தில் அந்த அளவுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி, புரியுதா? இந்த அந்த சிட்டியில் இருக்கக்கூடியவங்களுடைய இது வந்து வேறு லெவலில் இருக்கும். டியூஷன் போவாங்க, நல்ல டீச்சர்ஸ் வந்து அந்த ஏரியாவில் இருப்பாங்க, சொல்லிக் கொடுப்பாங்க. ஸோ அவங்களுடைய அந்த ஸ்கோரிங் ரேட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும், அவங்களுடைய இன்டலெக்சுவல் லெவலும் ஜாஸ்தியாக இருக்கும். அவங்கள போய் கிராமத்தில் இருக்கிறவங்களோட போட்டி போட்டால், என்னை கொண்டு போய் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷனில் கொண்டு போய் விசாரமில் கொண்டு போய் விட்டாங்க 7வது படிக்கும்போது. என்ன எனக்கு என்னென்னா இங்கிலீஷ் ஹேண்ட் ரைட்டிங் காம்படிஷன் நல்லா தான் எழுதுவேன். ஆனால் ரீஃபில்ல எழுதிட்டு இருப்போம். ரீஃபில் வெறும் அந்த ஒல்லியாக இருக்கும்ல, பேனா கிடையாது. அப்போல்லாம் ரீஃபிலே தனியாக விற்கும், பேனான்ட்டு இல்லாமல் வெறும் ரீஃபிலே விற்கும். அவங்க வந்து எழுதுறானுங்க, ஹீரோ பெனில் எழுதுறானுங்க. அப்படி பார்த்தா அந்த இங்க் பெனில் அப்படி சொல்லிட்டு அப்படி அழிச்சு இப்படி பண்ணால் அப்படி வருது. நம்ம இப்படி குச்சியோட்டை பிடிச்சி இதில் பிடிச்சி எழுதுனா என்னத்த வரும்? நமக்கு அது ப்ராக்டிஸே கிடையாது. நமக்கு அவங்ககிட்ட ரூல்டு நோட் இருக்கும், அந்த 4 4 ரூல் இருக்கும். அதில் வந்து பெரிய பி வரும்போது அதோடைய மேலே வந்து இங்கே நிற்கணும், இந்த ஷார்ட் வந்து இதில் வரணும். ஸோ அதெல்லாம் வந்து அவன் ப்ராக்டிஸு. எனக்கு என்ன போய் தருவோம்? போய் வாங்கின எத்தனாவது 28வது 30வது வந்தேன். கிளாஸ் ரூம் பார்த்தே பயந்துச்சு. நம்ம பலகையில் போயிட்டு உட்காந்துட்டு இருப்போம். கிளாஸ் ரூம் போனால் டெஸ்க் மாதிரி, என்னடா அது வாத்தியார் உட்கார மாதிரி. அப்போ தான் டெஸ்க்கு பார்க்குறோம், ட்ரா இருக்குது, டெஸ்க் இருக்குது, சேர் இருக்குது. அந்த ஸ்கூலுக்கு போகும்போதே எனக்கு பான் இருக்குது. எங்கே போய் அவங்களோட போய் போட்டி போடுறது? அது போட்டி போட முடியாது. ஸோ அது போட்டிகள் சமமாக இருக்கணும், புரியுது? அதனால தான் பாரு விளையாட்டு போட்டியில் பாரு எல்லாரும் சமமாயிடுவான். அதனால தான் கேம்ஸில் வந்து மாட்டிக்குவாங்க. அதனால தான் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அங்கேயே ஃபில்டர் பண்ணுவாங்க, செலெக்ஷனே பண்ண மாட்டாங்க. நீ வந்தால் தான் நான் 100 மீட்டர் 6 அடிப்பேன், டீம்லேயே கிடையாது, நீ உட்காந்து. அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அங்கே பயங்கர பாலிடிக்ஸ் நடக்கும் பாரு. இந்தந்த அவங்க எவ்வளோ நல்லா நீ லோக்கல் டோர்னமெண்ட்டில் விளையாடினாலும் இந்த குறிப்பிட்ட இந்த இனத்தை மேலே வரக்கூடாதுன்னு தடுத்துட்டாங்கன்னா அவன் அங்கேயே ஃபில்டர் ஆயிரும். யாக்கர் என்ன யாக்கர் போடுறாரு நட்ராஜன் சேலம், என்ன அழகான பவுலிங்கு. ஐபிஎல்ல வந்து செகண்ட் ஹையஸ்ட்டு விக்கெட் டேக்கிங் எல்லாம் எடுத்தாலும் ஆனால் மேலே வரக்கூடாது. ஏன்? அது அப்படியே தான் இருக்கணும். இவங்க இப்படி தான் மட்டம் தட்டி உட்கார வைக்கணும். ஸோ இது மாதிரியான வரம்புகள் எல்லாம் என்ன பண்ணுறான் தெரியுமா? அந்த வளர்ச்சி சமமாக இருக்கணும், எல்லாருக்குமான வளர்ச்சியாக இருக்கணும். இந்தியா வளர்ந்துருக்கா? வளர்ந்துருக்கு. ஆனால் எல்லாருக்கும் நான் வளர்ந்துருக்கிறேன்னா ஒவ்வொருத்தனும் இல்லை, ஒவ்வொருத்தனும் வளர்ந்துருக்கானா? ஒரு காமன் மேன் வளர்ந்துருக்கிறானா? சிலர் வளர்ந்துருக்காங்க. அதுதான் அல்லாஹ் சொல்கிறான். இது எம்ஜிஆர் கூட பாட்டில் சொல்கிறார்ல, சிலர் வாழ வாழ பலர் வாட வாட ஒருபோதும் தெய்வம் பொறுப்பதில்லை. அவ தெய்வம் பொறுக்கலைன்னா என்ன பண்ணும்?